Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
இன்னும் நிறைய இடத்துக்கு போகணும் நான். ஏன்னா இன்னும் எவ்வளவு செய்திகள் சொல்ல செய்தி இருக்குல்ல, என்னது ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும். இந்த பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் இது யார் காப்பாத்தினது? மருத்துவர் ஐயாவும் அந்த அன்புமணி ராமதாசும். என்னைக்கு போனோம் கண்ணா? என்னைக்கு சைக்கிள்ல போனோம்? ரெண்டாயிரத்தி நாலுல. இருபது ஆண்டுகளுக்கு முன்பு ஐயாயிரம் இளைஞர்களுடன் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் சைக்கிள் பேரணியை நான் நடத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தி நீதிமன்றத்திற்கு சென்று வழக்குகளை தொடர்ந்து பிறகு இதுக்கு பாதுகாப்பு வழங்கப்பட்டது. இதெல்லாம் யார் காரணம்? பாட்டாளி மக்கள் கட்சி காரணம். இன்னும் எவ்வளவு வரலாறு இருக்கு, பாட்டாளி கட்சியுடைய எவ்வளவு சரித்திரங்கள் வரலாறுலாம் இருக்கு. அதை நினைச்சு பாருங்க. அதிகாரம் இல்லாமலேயே, ஆட்சி அதிகாரத்துக்கு வராமலேயே இவ்வளவு செய்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு முறை நீங்கள் ஆட்சி அதிகாரம் கொடுங்கள், நினைத்து பாருங்கள், ஒரு முறை கொடுங்கள். ஐம்பத்தி ஏழு ஆண்டுகள் செய்யாததை எங்களால் ஐந்து ஆண்டு காலத்தில் செய்து முடிப்போம். இந்த திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டில் ஐம்பத்தி ஏழு ஆண்டுகள் செய்யாததை நாங்கள் ஐந்து ஆண்டு காலத்தில் செய்து முடிப்போம். இந்தியாவின் முதன்மை மாநிலம் கிடையாது. சிங்கப்பூருக்கும் தமிழ்நாட்டுக்கும் போட்டி போடுவோம். அந்த அளவுக்கு முன்னேற்றங்களை எங்களால் கொண்டு வர முடியும். வேலை வாய்ப்பு ஒரு பக்கம், கல்வியில புரட்சிகள் செய்வோம், சுகாதாரத்தை பற்றி பேச தேவையில்லை, ஏன்னா அந்த அளவுக்கு இன்னும் செய்வோம். தொழில் வளத்தை பெருகுவோம், விவசாயத்தை பெருகுவோம், நீர் மேலாண்மைக்கு முக்கியத்துவம் கொடுப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். எல்லாற்றுக்கும் மேல் இந்த டாஸ்மாக் கடையை மூடுவோம், கள்ளச்சாராயத்தை ஒழிப்போம், கஞ்சாவை அடியோடு ஒழிப்போம். போதைப் பொருட்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் ஒரு பொட்டலம் எதுவுமே இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு ஆட்சி நாங்கள் செய்ய காத்து கொண்டிருக்கின்றோம். அந்த வாய்ப்பை நீங்கள் கொடுங்கள், கொடுங்கள், கொடுங்கள். இதெல்லாம் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். அதனால இது இந்த நாள் எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சியான நாள். தொடர்ந்து எங்களுடைய தொண்டர்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள், தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து நிலை தொண்டர்களும், தமிழ்நாட்டு மட்டுமில்லை, நம்முடைய புதுவை, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா துணை மாநிலத்தில் உள்ள நம்முடைய நிர்வாகிகள், தொண்டர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். பாட்டாளி மக்கள் கட்சி நாள் வாழ்த்துக்கள், துவக்க நாள் வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் நான் தெரிவித்து, நம்முடைய ஐயாவுடைய கொள்கைகளை கடைபிடித்து நாம் முன்னேறுவோம். நிச்சயமாக நாம் தமிழ்நாட்டை நாம் காப்பாற்றுகின்ற நிலை இன்றைக்கு இருக்கிறது. ஏன்னா எங்க பார்த்தாலும் தமிழ்நாடு என்று சொன்னால் அது குடியார நாடா மாறிடுச்சு, கஞ்சா நாடா மாறிடுச்சு, கொலை கொலை நாடாக மாறிடுச்சு, சட்டம் ஒழுங்கு மிக மோசமாக இருக்கிறது. அதனால இதெல்லாம் மீட்டெடுக்க வேண்டும், தமிழ்நாட்டை மீட்டெடுக்க வேண்டும். அதனால் தமிழக மக்களே, எங்களுக்கு ஆதரவு கொடுங்கள், கொடுங்கள், கொடுங்கள் என்று இந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற நிர்மல் அவர்களும் பச்சையப்பன் உள்ளிட்ட அத்துணை நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிக்கின்றேன். குமார் அவர்கள் உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி. திமுகவுக்கு என்ன நிலை? தமிழ்நாட்டில்?